வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா mahendra Maximo வந்து நம்ம நிறையா பேர் வந்து செய்கிற தவறு என்னென்னா, mahendra Maximo பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஏன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ரிப்பேர் ஆகுது பார்த்திங்கன்னா இந்த mahendra Maximo தான். ஏன்னா வந்து இது வந்து ஒரு சென்சார் இருக்கிறதுனால இதை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது, காலையில் என்னென்ன செக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா கிளச்செல்லாம் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா என்னங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கணும், பார்க்கணும். வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிளச்செல்லாம் வந்து நம்ம கால் வச்சுக்கணும். கால் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி நியூட்ரல் இருக்காங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா கீழே இருந்துச்சுன்னா வண்டி படக்குன்னு சவுண்டு கேட்கும், ஸ்டார்ட் ஆகாது. இப்போ நியூட்ரலில் இருக்குது, சரிங்களா. வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாவி வந்து நம்ம போட்டுட்டோம். சாவி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து செல்ஃப் மோட்டர் இருக்குது பாருங்கள். இப்போ வண்டிக்கு நம்ம சாவியை போட்டோம். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு சவுண்டு கேட்கும். சவுண்டு வருதான்னு பார்க்கணும், லைட் எரியுதான்னு பார்க்கணும். செகண்ட் வந்து போடுறோன்னா லைட் எரியும். லைட்டு பேட்ரி மூடு எல்லாமே லைட் எரியுது. லைட் எரினதுக்கப்புறம் செல்ஃப் மோட்ரு இருக்கும். செல்ஃப் மோட்ரு வந்து நம்ம இது பண்ணணும். ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நமக்கு இதை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா செல்ஃப் மோட்டரில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வந்து நம்ம போடக்கூடாது. மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் தேர்டு போட்டிங்கன்னா செல்ஃப் மோட்ரு வந்து இதாயிரும். இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா. இப்போ வந்து வெற்றிகரமாக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி நல்லா ஒரு இதாக இருக்குது, சரிங்களா. இந்த தகவல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.